அன்பே சிவம். வணக்கம் தமிழ் உறவுகளே. இந்த காணொளியில் பேரங்கியூர் என்னும் சிற்றூரில் உள்ள மிக பழமையான சிவன் கோயிலான திருமூலநாதர் கோயிலை தான் பார்க்க உள்ளோம். இக்கோயில் விழுப்புரத்தில் இருந்து ஏறக்குறைய 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கோயில் சிறிதாக இருந்தாலும் பழமையும் வரலாறும் அழகும் நிறைந்த கோயிலாகும். கருவறை, அர்த்த மண்டபம், முகமண்டபம் மட்டுமே உள்ள சிறிய கோயிலாகும். இறைவன் திருமூலத்தானமுடையார் கிழக்கு நோக்கியவாறு அருள் புரிகிறார். கல்வெட்டுக்களில் இறைவனை ஸ்ரீ மூலஸ்தானமுடைய மகாதேவர் மற்றும் மூலஸ்தானத்து பெருமான் அடிகள் என்றவாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறிய அர்த்த மண்டபத்தில் அம்மன் அபிராமி தெற்கு பார்த்தவாறு அருள் புரிகிறார். திருசுற்றின் தெற்கு பக்கம் பல்லவர் கால பலகைக்கல் சிற்பங்கள் பெரிதாகவும் அழகாகவும் உள்ளது. அவை 7 அம்மன்கள், அதாவது சப்த மாதாக்கள், ஜேஷ்டாதேவி, லகுலீசர், சதுர வடிவிலான ஆவுடையாரையுடைய லிங்கம், நந்தி, விநாயகர் உள்ளனர். தெற்கு பக்க கோட்டச் சுவற்றில் சிவபெருமானை போன்று மான் மழு ஏந்திய விநாயகர் உள்ளார். அடுத்து தட்சிணாமூர்த்தி முனிவர்கள் இன்றி இடது காலை மடித்து வலது தொடையின் மீது வைத்தவாறு அழகாக அமர்ந்துள்ளார். மேற்கு கோட்டச் சுவற்றில் திருமாலும், வடக்கு கோட்டச் சுவற்றில் பிரம்மா இல்லை, துர்கை எருமை தலையின்றி காட்சி தருகிறார். மூலவரின் எதிரில் உள்ள நந்தி பல்லவர் காலத்து நந்தியாகும். அதனால் பல்லவர் காலத்திலேயே இந்த கோயில் இருந்திருக்க வேண்டும். சோழர்கள் காலத்தில், குறிப்பாக பராந்தக சோழன் காலத்தில் கற்கோயிலாக மாறியிருக்க வேண்டும். இங்குள்ள கல்வெட்டுக்கள் எந்தெந்த மன்னர்கள் காலத்தவை என்று பார்ப்போம். முதலாம் பராந்தக சோழன், உத்தம சோழன், ஆதித்ய கரிகாலன், முதலாம் ராஜராஜ சோழன், முதலாம் ராஜேந்திர சோழன், ராஜாதிராசன், முதலாம் குலோத்துங்க சோழன் ஆகியோரது கல்வெட்டுக்கள் உள்ளது. கல்வெட்டில் பெரும்பான்மையாக கோயிலுக்கு கொடுக்கப்பட்ட தானங்கள் பற்றிய குறிப்புகளே உள்ளது. அதாவது நிலம், பொன் மற்றும் விளக்கு எரிக்க ஆடுகள் தானமாக கொடுக்கப்பட்டதை பற்றிய குறிப்புகள் உள்ளது. இங்கு முக்கியமான ஒன்றை குறிப்பிட வேண்டும். மேற்கு கோட்டச் சுவற்றில் உள்ள குமுதப்பட்டையில் ஒரு அளவுகோல் கோடு ஒன்று உள்ளது. அதன் நீளம் ஏறக்குறைய 11 அடிகள் நீளமாகும். இந்த கோடு நிலம் அளப்பதற்கு பயன்படுத்தியிருக்க வேண்டும். இந்த அளவுகோல் முதலாம் ராசராச சோழன் காலத்தில் ஏற்படுத்தியதாகும். இக்கோயில் தமிழ்நாடு தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. நன்றி தமிழ் உறவுகளே, மீண்டும் சந்திப்போம்.